Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக் நம்ம வந்து வரகு சேமியா உப்புமா தான் பண்ண போகிறோம். இந்த வரகு சேமியா உப்புமா வந்து டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த வரகு சேமியா உப்புமா செய்கிறதுக்காக நான் வந்து இரநூறு கிராம் வரகு சேமியா எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீன்ஸு, அப்புறமா ஒரு கேரட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாதி வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், தேங்காய், உப்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா இந்த வரகு வந்து இந்த வரகு சேமியாவை வந்து பாயில்டு வாட்டர், அதாவது நல்ல சூடான தண்ணியில், அந்த தண்ணியில் நான் சூடாக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்த தண்ணி இப்போ இதில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து இதை இப்படி விடலாம். அஞ்சு நிமிஷம் போதுமானது. சேமியாவை நான் வந்து வெந்நில ஊற வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் இதில் வடிகட்டி எடுத்துக்கிற போகிறேன். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அடுப்பில் ஒரு தாளிக்கிற சட்டியை தூக்கி வச்சுட்டு நம்ம எந்த எண்ணெயில் தாளிப்போமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதோடு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது சூடாகட்டும். நெய்யும் நெய்யும் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும். இதோட சின்ன சைஸ் இஞ்சி, மிளகாய் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கிடும். வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். லைட்டாக வந்தால் போதும், ரொம்ப கருகணும்னு வேண்டாம். கூட வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டையும் பீன்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். கேரட்டும் பீன்ஸும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா வடிகட்டி வச்சுருக்கிற இந்த சேமியாவை உதிரி உதிரியாக இருக்குது, இதை நம்ம வந்து இதில் போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூ தேங்காய் பூ இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது என்ன ஸ்நாக்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லி டெய்லி ஏதாவது நம்ம இப்படி வீட்டில் செய்து கொடுக்கும்போது இது ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகள் ஆட் பண்ணியிருக்கோம். மற்றபடி வரகு வந்து உடம்புக்கு பிள்ளைங்களுக்கு நல்லது. டே இப்படி செய்யும்போது இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.